Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க அவர் தங்கி இருக்கிற பங்களாவுக்கு பார்த்தா சிறுமலை கிராமத்துல இருந்து ஊர் மக்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைய எல்லாரும் பார்த்தா வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே ராஜா கேட்கிறாரு, என்னையா ஊருக்காரவங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஐயா உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கோயா. சிறுமலை கிராமத்துல உள்ள காட்டுக்குள்ள அசுர வண்டுகள்லாம் இருக்கியா. அந்த அசுர வண்டுகளை மொத்தமா அது இனப்பெருக்கம் பண்ண விடாத அளவுக்கு அது இனத்தையே அழிக்கணியா அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர் சொல்லவும், எதுக்காக வண்டு அழிக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஐயா அது லேசான சாதாரண வண்டு கிடையாதுயா. அந்த வண்டு தாக்கி எக்கச்சக்கமான பேர் இறந்து போயிருக்காங்கயா. போன வாரம் கூட எங்க ஊருக்காரவங்க இறந்து போயிட்டாங்கய்யா. காட்டுக்குள்ள வேலை விஷயமா போனவங்கள அந்த வண்டு நல்லா கடிச்சு வச்சிருச்சியா. மலையில இருந்து இறங்கி ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள உடம்பு நெருப்பா சுடுயா. நெருப்பா காய்ச்சல் வச்சது மட்டும் இல்லாம தலைவலி, வாந்தி அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க உசுறு அந்த நிமிஷமே போயிருயா அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர் சொல்லவும், என்ன சொல்றீங்க, அப்ப அந்த வண்டை எப்படிதான் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், அந்த வண்டு பயப்படுறது நெருப்புக்காக மட்டும்தாயா அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர் சொல்லவும், அப்ப என்ன நெருப்பு எடுத்துட்டு காட்டுக்குள்ள போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், காட்டுக்குள்ளதான் நெருப்பு எடுத்துட்டு போக கூடாதுன்னு காட்டு அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்புறம் எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அந்த ஊர் பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லையா, அந்த வண்டு கடிச்ச உடனே கை கால்லாம் வீங்க ஆரம்பிக்கும். பத்தாதுக்கு நெஞ்சு வலிச்சு தலைவலி, தலை சுத்தல், காய்ச்சல் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே உசுரும் பறிஞ்சிருயா. ஒரு வண்டு கடிச்சா ரெண்டு நாள்ல செத்து போயிருவாங்கயா. அதே இது ரெண்டு மூணு வண்டு கடிச்சா அந்த நிமிஷத்திலேயே செத்து போயிருவாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர் சொல்லவும், இவ்வளவு விஷயம் இருக்கா, நான் இப்பயே அதிகாரிகள்கிட்ட நான் பேசுறேன், நான் இந்த ஊர்ல இருந்து போகிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும், நான் ரெண்டு மூணு நாளுக்குள்ள இந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணிட்டு தான் நான் அந்த ஊர்ல இருந்தே கிளம்புவேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் அந்த ஊர் பெரியவர் ஊர் மக்கள்லாம் மோந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த பூ வாசனை வந்தா வண்டு வருதுன்னு அர்த்தமே அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரவங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா இந்த வாசனை வந்தாலே வண்டு வருதுன்னு அர்த்தையா, எந்திரிச்சு எல்லாரும் உள்ள போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவர் சொல்லிக்கிட்டே இருக்கையிலேயே கும்பலா பார்த்தா வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. நல்லா பெரிய பெரிய வண்டா வந்துட்டு ராஜாங்க ஊர் பெரியவங்க எல்லாத்தையும் பார்த்தா தாறு மாறா போட்டு கடிச்சு வச்சிருது. இதுல வண்டு கடிப்பட்ட சில பேரை பார்த்தா அங்கனையே மயங்கி வாயில நுரையெல்லாம் தள்ளி அங்கனே இறந்தும் போயிடுறாங்க. அப்பதான் ராஜாங்கத்துக்கிட்ட வந்து ஊர் பெரியவர் சொல்றாரு, ஐயா இந்த வண்டு கடிக்கு இங்க மருந்தே கிடையாதியா. இந்த வண்டு கடிக்கு மருந்துனா காட்டுக்குள்ள நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சித்தர் தாயா சொல்லியிருக்காரு. ஆயிரம் வண்டுகள் கூடு கட்டி இருக்கிற ஒரு இடத்துலதான் இதுக்கான மருந்தே இருக்குன்னு சொல்லியிருக்காருயா. இதுவரை அந்த மருந்தை தேடி யாரும் போனதில்ல, போனவங்க திரும்ப வந்ததும் கிடையாதியா. அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு போனாலும் இந்த வண்டு கடிக்கான மருந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்கயா. இப்ப என்னையா பண்றது, உங்களை வண்டு கடிச்சு வச்சிருச்சு ஐயா, உங்களை எப்படியா காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் பார்த்தா புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சாவித்திரி, ஈஸ்வரி, சித்ரா எல்லாம் பார்த்தா பயந்து அழுதுகிட்டு இருக்கு. ஐயோ வண்டு கடிச்சிருச்சு, அப்ப நம்மளாம் செத்து போயிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கடந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு பதட்டத்துல மோகனா வேகமா, இங்க பார்த்தாரு சேதுக்கு ஃபோன் பண்றாங்க. சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு மோகன் அழுகவும், சினிமா என்ன அழுகுறிய, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இங்க ஊருக்குள்ள புகுந்து விஷ வண்டு கடிச்சிருச்சுப்பா, எல்லாரும் கடிச்சவங்க சில பேரெல்லாம் இறந்து போயிட்டாங்கப்பா, அப்பாவையும் வண்டு கடிச்சிருச்சு, வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வண்டு கடிச்சிருச்சு சேது, நீ உடனடியா டாக்டரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா சொல்லவும், இதை கேட்டுட்டு பதட்டத்துல சேது, சினிமா பதட்டப்படாதீங்க, நான் இப்படியே டாக்டரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சேது வேகமா அங்கே மெடிக்கல் கேம்ப்ல இருக்கிற டாக்டர் கிட்ட போய் விஷயத்த சொல்லவும், அப்பதான் அந்த டாக்டர்லாம் கேட்டுட்டு என்னது வண்டு கடிச்சு இறந்து போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் அந்த ஊர்க்காரங்களும் அங்க இருக்காங்க. ஐயோ வண்டு கடிச்சிருச்சா, அதுவும் காட்டுக்குள்ள இருந்து வந்த அசுர வண்டு கடிச்சிருச்சா, ஐயா அந்த அசுர வண்டு கடிச்சா அதுக்கான மருந்தே கிடையாதியா, இந்த ஊர் ஆஸ்பத்திரியில அதுக்கான மருந்தே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரவங்க சொல்லவும், என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இங்க சேது கேட்டுக்கிட்டு இருக்கையில, அந்த வண்டு பயப்படுறது ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான், நெருப்பால மட்டும்தான் அந்த வண்டை விரட்ட முடியும், மத்தபடி அந்த வண்டு கடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா உயிர் போயிருயா, அந்த உயிர் போகாம தடுக்கணும்னா காட்டுக்குள்ள இருக்கிற அந்த நூத்துக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சித்தர் சொன்ன மருந்து போய் எடுத்துட்டு வந்தா மட்டும்தான் அந்த உசுரை காப்பாத்த முடியும், இதை விட்டா வேற வழி கிடையாதியா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க எல்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சேது பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா தமிழ், எங்க வாங்க முதல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் ஊருக்காரவங்க, அம்மா போகையில இந்த தீப்பந்தத்தை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது கையில பார்த்தா ஆளுக்கு ஒரு கையில தீப்பந்தத்தை கொடுக்கவும் ரெண்டு பேரும் பார்த்தா தீப்பந்தத்தோட இங்க ராஜாங்கத்தை போய் பார்க்க போறாங்க. அங்கே ராஜாங்க பார்த்தா வண்டு கடிப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சேது தலையெல்லாம் சுத்துதுப்பா, நெஞ்செல்லாம் படபடன்னு வருது அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ஊர் பெரியவர், ஐயா இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்படியே போனா ஐயா உசுறு போயிருயா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொல்லவும், அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், சரி இதுக்கான மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், அம்மா இதுக்கான மருந்து காட்டுக்குள்ளதாம்மா இருக்கு, காட்டுக்குள்ள அந்த வண்டுக கூடு கட்டி இருக்க இடத்துலதாம்மா அந்த மருந்தும் இருக்கு, அந்த வண்டு கூடு கட்டி இருக்க இடத்த ஈஸியா கண்டுபிடிச்சலாமா, காட்டுக்குள்ள இருந்து நேரா ஒத்தையடி பாதை போகும், அந்த பாதைக்குள்ள போய்கிட்டு இருக்கையில ரொம்ப மனமா வீசும், அதுவும் ஒரு பூவோட மனமா இருக்கும், அந்த வாசனையை வச்சு கண்டுபிடிச்சுக்கலாம் அந்த வண்டு அங்கேதான் இருக்குன்னு, அந்த வண்டுக்கு பக்கத்துலதாம்மா அந்த மருந்து இருக்கு, ஆனா அதை அவ்வளவு சீக்கிரம் எடுக்க முடியாதுமா, அப்படி எடுத்தாலுமே அந்த வண்டு கொட்டதாமா செய்யும், அந்த வண்டு கடியில இருந்து தப்பிச்சு ஊருக்குள்ள திரும்பி வந்தவங்க யாருமே கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.